சொந்தம் எது சொந்தம்?
மா மா, டிஃபன் கட்டிட்டியா?
ஆ,
லேட் ஆச்சுமா. சேர்ந்த புதுசுலேயே லேட்டாக போனா எப்படி?
ஒன்றும் லேட் ஆயிடாது. இந்தா, இன்னைக்கு டிஃபன் என்ன தெரியுமா? உனக்கு ரொம்ப பிடிச்ச பொங்கல். மிச்சம் வைக்காம சாப்பிட்டுடணும்.
நீ ரொம்ப அதிகமாக கட்டிடுறம்மா, நேத்திக்கு அதனால தான் மிச்சமாச்சு.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை. கஷ்டப்பட்டு உழைக்கிற புள்ள வயிறு நிறைய சாப்பிட வேண்டாமா? வேலையெல்லாம் எப்படிப்பா இருக்கு?
இப்போ தானே 10 நாளாக வேலைக்கு போயிட்டுருக்கான், அதுக்குள்ளே ஏன் இப்படி அவசரப்படுற? ஆரம்பத்தில் எல்லாமே கொஞ்சம் கஷ்டமாக தான்ப்பா இருக்கும். புதுசாக எல்லார்ட்டையும் பழகுற, அவங்க உன்னை புரிஞ்சுக்கணும், நீ அவங்கள புரிஞ்சுக்கணும். மனசில் பொறுப்பும் பயமும் இருந்தால் எல்லார்ட்டையும் கண்டிப்பாக நல்ல பேர் வாங்கலாம்.
நான் உங்கள் புள்ளப்பா, நீங்கள் நினைக்கிற மாதிரி கண்டிப்பாக நடந்துப்பேன். நம்மக்கிட்ட வசதி இல்லாமல் போனால் கூட நீங்கள் எல்லாருக்கிட்டையும் நல்லவராக நடந்தீங்க. அதனால எனக்கு ஒரு டிகிரி கிடச்சிது. கார்த்திக் அண்ணன் சேட்டு வீட்டில் நேர்மையாக நடந்ததுனால எனக்கு வேலைக்கு சேர பணம் கிடச்சிது. இன்னைக்கு இந்த வேலையில் இருக்கேன்னா அதுக்கு காரணம் நீங்களும் கார்த்திக் அண்ணனும் தான்ப்பா. அதை என்னால் என்றைக்கும் மறக்க முடியாது. நேத்தி கூட கார்த்திக் அண்ணனை பார்த்து thanks சொல்லிட்டு தான் வந்தேன்.
சரிப்பா, உனக்கு ஆஃபீஸுக்கு நேரமாச்சு. ஆ, இந்தா செலவுக்கு வச்சுக்க.
அம்மா, எனக்கு இன்னைக்கு ஒரு 10 ரூபாய் ஜாஸ்தி வேணும்.
ஏன்பா?
இன்னைக்கு கார்த்திக் அண்ணனோட பிறந்த நாள், மறந்துட்டியா?
இந்தா.
என் ரயில்வே ஆஃபீஸ்லேயே ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குமா, அங்கே நான் ஒரு அர்ச்சனை பண்ணிடுறேன் அண்ணன் மேலே. அதுக்கு தான் இந்த 10 ரூபா. வரேம்மா.
அர்ச்சனை யார் பேருக்கு?
சாந்தம் குமாரி, சித்திரை நட்சத்திரம்.
ஆ சரி, நல்லது. சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே. சதமானந்தம் பவதி சதா எம் புருஷே ஆயுஷேவேந்திரியே பிரதிதிஷ்டதே. வாங்க சந்திரமில்ல, வாங்க. உங்களை ஆளே காணுமே, பார்க்க முடியலையே.
வேலை அதிகமாக இருந்ததுனால கோயில் பக்கம் வர நேரம் இல்லாமல் போச்சு.
அப்படியா? உங்கள் ஒய்ஃபும் மாமியும் கோவிலுக்கு அடிக்கடி வருவா, உங்களை தான் பார்க்க முடியல. சௌக்கியம் தானே?
ஆண்டவன் புண்ணியத்தில் சௌக்கியமாக இருக்கேன் சாமி. இந்தாங்க,
யார் பேருக்கு அர்ச்சனை?
இன்றைக்கி என் பையன் கார்த்திக் பிறந்த நாள். அவன் பேரில் அர்ச்சனை பண்ணிடுங்க.
என்ன நட்சத்திரம்?
பூராடம், தனுசு ராசி.
கார்த்திக் சர்மா நாம சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாகே சர்வ விக்னோபசாந்தகே. ஓம் போகோ ஓம் பவகா ஓம் சுபகா ஓம் மககா ஓம் ஜனகா ஓம் தபகா.
வாங்க சார்.
இந்த அர்ச்சனா,
கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்களா? உங்க பிறந்த நாளைக்காக நம்ம வீட்டில் ஸ்பெஷலாக சமையல் நடந்துட்டு இருக்கு.
ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இந்த பிறந்தநாள் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அர்ச்சனா.
உங்க பிறந்த நாளை எங்க வீட்டில் எல்லாருமே சந்தோஷமா கொண்டாடுறோம். இதுவே உங்க வீட்டில் இருந்தா உங்களை பெத்தவங்க எவ்வளோ சந்தோஷப்படுவாங்க தெரியுமா?
உண்மைதான் அர்ச்சனா, நான் கொடுத்து வச்சது அவ்வளவுதான். அதனால உங்க வீட்டுல பிறந்தநாள் கொண்டாடுறத நான் குறை சொல்லல. இதுவும் எனக்கு மனசு நிறைவா தான் இருக்கு.
நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க சார். கோயிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தது பெருசு இல்லை. உங்க பிறந்த நாள் அன்னைக்கு உங்க பெத்தவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும், அதுதான் நல்லது.
போயிட்டு வாங்க சார்.
நான் அவங்கள தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை அர்ச்சனா. அவங்க ஆசீர்வாதம் எனக்கு கிடைச்சிடுச்சு.
என்ன சொல்றீங்க?
கோவில்ல எனக்கு முன்னாடி என் அப்பா என் பேர்ல அர்ச்சனை பண்ணிட்டாரு.
அப்படியா?
என் மேல அவர் பாசம் வச்சிருக்கிறது தெரியாம இத்தனை நாளா இருந்துட்டேன். எனக்காக அப்பா கோவில்ல அர்ச்சனை பண்ணி சாமி கிட்ட வேண்டிக்கிட்டாங்க. அது அவர் முகத்தை பார்த்தோன்னே எனக்கு தெரிஞ்சுது. அதை கலைக்க கூடாதுன்னு தான் உடனே கோயிலை விட்டு வெளியில வந்துட்டேன். வரும்போது வேதா மாமியை பார்த்தேன். அவங்க கிட்ட விஷயத்த சொன்னதும் அவங்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. மாமி,
ம். கார்த்திக், எப்படிடா இருக்க?
நான் நல்லா இருக்கேன் மாமி. நீங்க எப்படி இருக்கீங்க?
எனக்கு என்னடா குறை, நன்னா இருக்கேன்.
வீட்டில் அம்மா எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
ஆ, நன்னா இருக்கா. கார்த்திக், என்னடா கண்ணெல்லாம் செவந்திருக்கு? ஆ, அழுதியா? என்னாச்சு உனக்கு?
மாமி, நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அதை எப்படி உங்ககிட்ட சொல்றதுன்னு தான் எனக்கு தெரியல மாமி.
ஆம்பளை புள்ள நீ, அழலாமோ? டேய், உன் மாமி கேட்குறேன், என்னாச்சு, எதுக்காக அழுத?
மாமி, என் மனசுல இருந்த பாரம் எல்லாம் குறைஞ்சு போச்சு மாமி. இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள் ஆச்சுன்னு இந்த கோவிலுக்கு வந்தேன். ஆனா எனக்கு முன்னாடி எங்க அப்பா என் பேர்ல அர்ச்சனை பண்றத என் கண்ணால பார்த்தேன். எங்க அப்பாக்கு என் மேல பாசம் இருக்கு மாமி.
அட போடா பைத்தியக்காரா, எந்த தோப்பனாரும் பெத்த புள்ளைய வெறுக்க மாட்டா. உன் தோப்பனாருக்கு உன் மேல பாசம் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கியா?
அது இல்ல மாமி, நடக்கிற எல்லா சம்பவங்களுமே எங்க அப்பா என்னை பத்தி தப்பா புரிஞ்சுக்கிற மாதிரியே அமைஞ்சு போச்சு. அவர்கிட்ட என்னால நல்ல பேர் எடுக்க முடியலையே மாமி.
உன் தோப்பனார் இப்போ உன்னை பத்தி நன்னா புரிஞ்சு வச்சுட்டு இருக்க.
எப்படி மாமி சொல்றீங்க?
அன்னைக்கு சேட்டாத்துல நடந்ததெல்லாம் நான் சொல்லிட்டேன்டா.
மாமி, நான் தான் அந்த விஷயத்தை யார்கிட்டயும் சொல்ல வேண்டாம்னு சொன்னேன்ல.
சந்தர்ப்பம் அப்படி அமைஞ்சுடுத்து. என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் உண்மை தெரிஞ்சுதானே ஆகணும். எதுக்காக மூடி மறைக்கணும்? அதுவும் இல்லாம நீ எந்த தப்பும் செய்யல, உனக்கு எதுக்குடா வீணா கெட்ட பேர்? அதனால்தான் எல்லா உண்மையும் போட்டு உடச்சுட்டேன்.
மாமி, எங்க அப்பா என்ன புரிஞ்சுக்கிட்டாருன்னா அதுக்கு காரணமே நீங்க தான் மாமி. உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னு எனக்கு தெரியல.
அதெல்லாம் இருக்கட்டும்டா. இத்தனை நீ கஷ்டப்பட்டதுக்கு காரணம் கிரக கோளாறு தான். இனிமே எல்லாம் சரியாயிடும், தைரியமா இரு.
இன்னைக்கு எங்க அப்பா என் பேர்ல அர்ச்சனை பண்ணதை பார்த்ததுமே என் உடம்புல புதுசா ரத்தம் பாஞ்சாமே தெம்பு வந்திருக்கு மாமி. இனிமே நான் எதுக்குமே கவலைப்பட மாட்டேன்.
சரிடா, கால நேரம் கனிஞ்சு வந்துட்டே இருக்கு. நீயும் ஆத்துக்கு வந்து சேர்ந்துட்டீனா சுந்தர பிள்ளையும் சாரதாவும் ரொம்ப சந்தோஷப்படுவா. நீ அங்க இல்லாம இருக்கிறது தான் பாவண்டா. சாரதாக்கு தான் ரொம்ப வருத்தமா இருக்கு.
கண்டிப்பா வருவேன் மாமி. ஆனா இப்போ இல்லை. எனக்குன்னு சில கடமையெல்லாம் இருக்கு. அதெல்லாம் முடிச்சு கொடுத்துட்டு நிச்சயமா வருவேன். அந்த கடவுளோட அருளாலையும் உங்களோட ஆசீர்வாதத்தாலையும் கண்டிப்பா நான் முன்னுக்கு வருவேன்ற நம்பிக்கை எனக்கு நிறைய இருக்கு மாமி.
நீ எங்க இருந்தாலும் நன்னா இருப்பேடா.
என் அப்பா என் மேல வச்சிருக்கிற பாசம் எனக்கு மட்டும்தான் தெரியலன்னு நினைச்சிட்டு இருந்தேன். யாருக்குமே தெரியலன்னு வேதா மாமி கிட்ட பேசினதுக்கு அப்புறமா தான் தெரிஞ்சுது. நான் என் வீட்டை நிர்கதியா விட்டுட்டு வந்ததுனால அவருக்கு என் மேல கோபம் இருக்கு. அந்த கோபம் அவர் மனசுல இருக்கிற பாசத்தை அழிச்சிடல.
கேட்கும் போதே ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. இதுக்கு மேல வேற என்ன வேணும்? முதல்ல நீங்க புறப்படுங்க.
இல்ல அர்ச்சனா, அதுக்கு இன்னும் காலம் வரல. நம்ம வீட்டுக்கு நான் நிறைய கடமையெல்லாம் செய்ய வேண்டியிருக்கு. அதை நிறைவேற்றிட்டு தான் நான் இந்த வீட்டை விட்டு போவேன்.
இல்ல சார், நாங்களாம் நடுவுல வந்தவங்க. உங்களை பெத்தவங்களுக்கும் கூட பிறந்தவங்களுக்கும் செய்ய வேண்டிய கடமை நிறைய இருக்கு. முதல்ல அதை செய்யுங்க.
சாரி அர்ச்சனா, நீங்க மட்டும் எனக்கு இந்த வீட்டில் அடைக்கலம் கொடுக்கலன்னா நான் இருந்த நிலைமைக்கு என்னைக்கோ தற்கொலை பண்ணிட்டு செத்து போயிருப்பேன்.
பிறந்த நாள் அதுமா இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் பேசாதீங்க சார்.
அப்போ நான் என் கடமையை முடிக்கிற வரைக்கும் நீங்க எதுவும் என்னை கேட்கக்கூடாது. அதே சமயம் நான் எங்க அப்பா அம்மாவையும் மறக்க மாட்டேன். சரியா?
சாரதா,
இந்தாங்க காஃபி சாப்பிட்றீங்களா?
வேணாம், நீ போய் டிஃபன் சாப்பிடு.
நான் குளிச்சுட்டு பூஜை முடிச்சுட்டு தானே டிஃபன் சாப்பிடணும். ஆமா, நான் நேற்றுக்கே உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்னு நினச்சேன். வர வர நீங்கள் என்கிட்ட ரொம்ப விஷயத்த மறைக்க ஆரம்பிச்சிட்டீங்க.
நானா? நான் உங்ககிட்ட எந்த விஷயத்தையும் மறைச்சதே இல்லையே. என்ன உனக்கு திடீர்னு சந்தேகம்?
நேற்று நீங்கள் கோயிலுக்கு போயிருந்தீங்களா?
ஆமாம் போனேன், அதில் என்ன தப்பு?
அங்கே அர்ச்சனை பண்ணீங்களா?
ஆமாம் பண்ணேன்.
யார் பேருக்கு பண்ணீங்க?
உன் பெரிய பையன் கார்த்திக் பேரில் தான் அர்ச்சனை பண்ணேன்.
பார்த்தீங்களா, இது நீங்கள் என்கிட்ட சொல்லியிருந்தா நான் எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பேன்.
ஆமாம், கார்த்திக் பேரில் நான் அர்ச்சனை பண்ணது உனக்கு எப்படி தெரியும்?
மாமி தான் சொன்னாங்க.
மாமி சொன்னாங்களா? ஆமாம், மாமியை நேற்று நான் கோயிலில் பார்க்கலையே, அவங்களுக்கு எப்படி தெரியுமா?
நேற்று நீங்கள் கோயிலுக்கு போயிருந்த அதே நேரத்தில் கார்த்திக் அவங்க வந்திருக்கா. அவன் பேருக்கு நீங்கள் அர்ச்சனை பண்ணதை அவன் பார்த்துருக்கா. ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கா. மாமி அதே சமயத்துக்கு அங்கே வந்திருக்காங்க. அவங்க கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லி அவன் ரொம்ப பெருமைப்பட்டிருக்கா. நேற்று பூரா மாமி என்கிட்ட இதை பற்றி தான் ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தாங்க. கார்த்திகை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு தெரிஞ்சதோ மாமி எவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க தெரியுமா?
கார்த்திகை அவங்க சின்ன வயசுலேருந்தே பார்க்குறாங்க. அவனை பற்றி என்னை விட அவங்களுக்கு தான் ரொம்ப நல்லா தெரியும். சரி, நான் வரேன்.
சரிங்க.
மா, மா, சீக்கிரம் வாங்க.
என்னப்பா,
இந்தாங்க ஸ்வீட் எடுத்துக்கோங்க.
என்ன விசேஷம்?
மா, நான் முதல் முதல்ல சம்பளம் வாங்கி வந்திருக்கேம்மா.
ரொம்ப சந்தோஷம்ப்பா. அப்பா முகம் கழுவிட்டு இருக்காங்க, இப்போ வந்துருவாங்க. என்னங்க கொஞ்சம் சீக்கிரம் வாங்களேன்.
இந்தாங்கப்பா, எடுத்துக்கோங்க.
என்னப்பா?
புள்ள முத முதல்ல சம்பளம் வாங்கிட்டு வந்திருக்கான். இதை எடுத்துக்கிட்டு அவனை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
பா, உன் மொதல் சம்பளத்தை மாமிகிட்ட கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிக்க, அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
சிவா சம்பளம் வாங்கிட்டு வந்துட்டானா?
இந்தாங்க மாமி.
சம்பாதிக்க ஆரம்பிச்சுட்ட. இனிமேதான் நீ ஜாக்கிரதையா இருக்கணும். எந்த கெட்ட சகவாசமும் வச்சுக்கப்படாது. உன் தோப்பனார் சுமைய கொஞ்சம் வாங்கிக்கோடா. பாவண்டா சுந்தரம் பிள்ளை, உனக்காக ரொம்ப கஷ்டப்பட்டுட்டார்.
கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் நினைக்கிற மாதிரி நான் நடந்துப்பேன் மாமி.
இதை பாருங்க சுந்தரம் பிள்ளை, முதல்ல அவங்ககிட்ட இருந்து பணத்தை வாங்கிக்கோங்க. இத்தனை நாள் நீங்க பட்ட கஷ்டத்துக்கு இப்ப பலன் கிடைச்சு கொடுத்து. டேய், அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோ போ.
நல்லா இருப்பா, நல்லா இரு.
சிவா, மல்லிகாக்காவும் நாடார் அண்ணாச்சியும் உன் படிப்புக்காக ரொம்ப உதவி பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கும் ஸ்வீட் கொடுத்துட்டு அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்திருப்பா.
ஷோ, ஆமாண்டா, நான் கூட மறந்துவிட்டேன். இந்த பார், முதல்ல அவ ரெண்டு பேரையும் போய் பார்த்துட்டு வா, ரொம்ப சந்தோஷப்படுவா.
வாங்க அண்ணாச்சி, வாங்கக்கா. உங்கள் வீட்டு தான் வந்துட்டு இருந்தேன், பாருங்களேன் நீங்களே வந்துட்டீங்க.
என்னப்பா விசேஷம் இன்னைக்கு?
சிவா முத முதல்ல சம்பளம் வாங்கியிருக்கான். உங்களை பார்த்து ஆசீர்வாதம் வாங்கணும்னு கிளம்பிட்டே இருந்தான். அதுக்குள்ளே நீங்க ரெண்டு பேருமே வந்துட்டே.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம். ஊர்ல என் தம்பிக்கு பொண்ணு பார்த்து கல்யாணத்தை முடிச்சு போடலாம், சட்டு புட்டுன்னு வாங்கன்னு எங்க ஆத்தா கடுதாசி போட்டிருந்தாங்க. 2 நாள்ல ஊருக்கு போயிட்டு திரும்பி வந்துடலாம்னு சொல்லிட்டு போக வந்த இடத்துல சிவா ஸ்வீட்டு கொடுத்து அசத்தி புடிச்சு.
<laughs> இந்தாங்க அண்ணாச்சி, ஸ்வீட் எடுத்துக்கோங்க.
நீ நல்லா இருப்ப சிவா, ஆண்டவன் உனக்கு எந்த குறையும் வைக்க மாட்டான் பாரு.
அண்ணாச்சி, ஒரு காலத்தில் சிவாவோட படிப்பே நிறுத்தலாம் நான் முடிவு பண்ணியிருந்தேன். உங்களோட உதவியில் தான் அவன் படித்தான். நீங்கள் ரெண்டு பேரும் இல்லைன்னா இந்த டிகிரியும் கிடையாது, இந்த வேலையும் அவனுக்கு கிடையாது. எங்கள் குடும்பமே உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கு அண்ணாச்சி.
என்னன்னாச்சு பெரிய வார்த்தையெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? அவன் படிச்சான் முன்னுக்கு வந்தான், எல்லாரும் நல்லா இருப்பாங்க அண்ணாச்சி உங்க குணத்துக்கு.
கார்த்திக், எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன் பகதூர். நீங்க எப்படி இருக்கீங்க? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
எனக்கு என்ன தம்பி, சேட்டு வீட்டில் எந்த குறையும் இல்லை. என்ன சேட்டு கோவம் வந்தா அடிக்கடி கத்துவார். கோவம் குறைஞ்சதும் தோள் மேல கையை போட்டுக்கிட்டு சாரி பையான்மாரு.
ராம்சேட் ரொம்ப தங்கமான மனுஷன்தான். என்னோட கெட்ட நேரம் அவர்கிட்ட என் பேர் கெடுற மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் பகதூர், என் தம்பி சிவாவுக்கு சேட்டம்மா பணம் கொடுத்து உதவி செஞ்சதா கேள்விப்பட்டேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவங்க என் தம்பிக்கு மட்டும் உதவி செய்யல, எங்க குடும்பத்துக்கே உதவி செஞ்சிருக்காங்க. சிவா வேலைக்கு போனான்னா எங்க குடும்ப கஷ்டம்லாம் தீர்ந்துடும். இவ்வளோ பெரிய உதவி செஞ்சவங்களுக்கு நேர்ல பார்த்து நன்றி சொல்ல முடியலையேன்னு ரொம்ப வேதனையா இருக்கு.
இதுல என்ன தம்பி இருக்கு? சேட்டு எவ்வளோ பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அம்மா உங்க மேல நல்ல மரியாதை வச்சிருக்காங்க. உன் தம்பின்னு தெரிஞ்சதும் சேட்டுக்கு தெரியாம ஓடி வந்து ஹெல்ப் பண்ணாங்க. அம்மா அடிக்கடி உன்னை பத்தி பேசிட்டு இருப்பாங்க.
நானே அவங்கள பார்த்து நன்றி சொல்லணும் பகதூர். என்னை பார்த்தா சேட்டு டென்ஷன் ஆயிடுவாரு. நீங்க அம்மா கிட்ட சொல்லுங்க, நான் ஒரு நாள் வந்து பார்க்கறேன்.
தாராளமா வாங்க தம்பி. இப்ப நான் சேட்டு வீட்டுக்கு தான் போறேன். நீங்க சொன்னதெல்லாம் அம்மா கிட்ட சொல்றேன். உங்களை எங்கேயாவது இறக்கி விடணுமா?
இல்ல, நீங்க போங்க.
வரேன் தம்பி. அம்மா, பிஹாரிலால் சேட்ஜி உடனே வர சொன்னாரு. சேட்ஜி உள்ள இருக்காரா?
இல்ல பகதூர், மாப்பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைன்னு ஃபோன் வந்துச்சு. அவர் கிளம்பி போயிருக்காரு. மாப்பிள்ளைக்கு என்னாச்சுன்னே தெரியல, ஒரே டென்ஷனா இருக்கு பகதூர்.
மாப்பிள்ளைக்கு சின்ன வயசு தானம்மா, நீங்க பயப்படுற அளவுக்கு எதுவும் நடக்காதுமா. அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன்.